நாட்டில் 40க்கும் மேற்பட்ட கோவில்கள் இலக்கவியல் டிஜிட்டல் நிர்வாக நடைமுறைக்கு மாறியிருக்கின்றன. இன்னும் ஏராளமான கோயில்கள் அத்திட்டத்தை முன்னெடுக்க ஆர்வம் காட்டுவது வரவேற்கத்தக்கது என இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ கூறியுள்ளார். நாடு இலக்கியவியலை நோக்கி பயணிப்பதை இது புலப்படுத்துகிறது. ஷாலாம் செக்ஷன் 23 அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய இலக்கவியல் நிர்வாக நடைமுறையை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்த போது அவர் அவ்வாறு கூறினார். இந்த கோவிலில் அறிமுகப்படுத்தப்பட்ட இலக்கவியல் நிர்வாக நடைமுறை பூஜைக்கான பொருட்களை விற்க மட்டும் அல்லாது அர்ச்சனை, உபயம், திருமண முன்னேற்பாடுகள், ஆலய திருவிழாக்களுக்கான நேரடி ஒளிபரப்பு, ஆலயத்தின் வழி நன்கொடை வழங்குதல், நிதி நிர்வாகம், நீர்த்தார் சடங்கு நிர்வாக முறை என 50க்கும் மேற்பட்ட டிஜிட்டல் சேவைகளை உள்ளடக்கியுள்ளது. இதையடுத்து இந்த கோவிலில் இனி இலக்கவியல் முறையிலும் நிர்வாகம் நடைபெறும். இதன் வழி கோவிலுக்கு வரும் பக்தர்களும் ஒரே இடத்தில் விரைவான தங்களுக்கான சேவைகளை குறித்த நேரத்தில் விரைவாக பெற்றுக் கொள்ளலாம். சமய சடங்கு தொடர்பான சேவைகளை வழங்குவதோடு மட்டுமல்லாது சமய பண்பாட்டு நிகழ்ச்சிகளின் விவரங்களையும் விளக்கங்களையும் இந்த செயலியின் வழி மக்கள் பெற்றுக் கொள்ளலாம். கால மாற்றத்திற்கு ஏற்ப கோவில்களில் இதுபோன்ற நவீன வசதிகளை அமைத்துக் கொடுப்பது அவசியம் என அமைச்சர் கூறினார். முன்னதாக ஆலய மகா கும்பாபிஷேகத்திலும் கோபிந்த் சிங் பங்கேற்றார். சிலாங்கூர் ஆட்சிக்குழு உறுப்பினர் we Paparayudu, Kota Kemuning சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ், வட்டார தலைவர்கள், பொதுமக்கள் என திரளானோர் இதில் கலந்து கொண்டனர். ஊழியர் சேமநிதி வாரியமான EPF கணக்கில் தன்னார்வ முறையில் சந்தா பங்களிக்கும் திட்டத்திற்கு சந்தாதாரர்களிடையே அமோக வரவேற்பு கிடைத்து வருகிறது. கடந்த ஆண்டு மட்டுமே 13 பில்லியன் ரிங்கிட் சந்தா தன்னார்வ முறையில் செலுத்தப்பட்டுள்ளது. EPF-இல் தங்களின் பணத்தை சேமித்து வைப்பதில் பொதுமக்களுக்கு இருக்கும் நம்பிக்கையை இது புலப்படுத்துவதாக அதன் அதிகாரி ஒருவர் கூறினார். 1.6 மில்லியனுக்கும் மேற்பட்ட சந்தாதாரர்கள் வங்கிகளில் போடுவதை விட EPF-இல் பணத்தை சேமிப்பதையே விரும்பியுள்ளனர். கடந்த 20-30 ஆண்டுகளாகவே உயரிய அதே சமயம் நிலையான லாப ஈவு தொகையை EPF வழங்கி வருவதே அதற்கு காரணம். அந்த 1.6 மில்லியன் பேரில் 1.2 மில்லியன் சந்தாதாரர்களும் மேலும் 4 லட்சம் பேர் ஆய் சாராஆன் திட்டத்தின் கீழும் பங்களிப்பு செய்தவர்களும் ஆவர். இந்த ஆய் சாராஆன் திட்டமானது சுய தொழில் செய்பவர்கள் மற்றும் நிலையான வருமானம் இல்லாத சாதாரண தொழிலாளர்கள் தன்னார்வ முறையில் சந்தா பங்களிப்பு செய்வதாகும். ஆய்சாரான் திட்டத்தின் பங்களிப்பாளர்கள் தங்களின் மொத்த தன்னார்வ பங்களிப்புகளுக்கு அரசாங்கத்திடமிருந்து 20 விழுக்காடு முதல் அதிகபட்சம் 500 ரிங்கிட் வரை சிறப்பு ஊக்கத்தொகையை பெறுவார்கள். அதே சமயம் தாங்களாக முன்வந்து பங்களிப்பை செய்யும் EPF உறுப்பினர்கள் ஆண்டுக்கு அதிகபட்சம் 1 லட்சம் ரிங்கிட் வரையில் தங்கள் கணக்குகளில் சேர்க்க முடியும். இவ்வேளையில் ஆபத்து அவசர தேவைகளுக்கு நினைத்த நேரத்தில் பணத்தை மீட்பதற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட மூன்றாவது கணக்கான பிளெக்சிபிள் அக்கவுண்டை 70 விழுக்காட்டு EPF உறுப்பினர்கள் தொடாமலேயே உள்ளதும் தெரிய வந்துள்ளது.
அமெரிக்கா லாஸ் வேகாஸில் நடைபெற்ற திருமதிகளுக்கான மிஸ்ஸஸ் வேர்ல்ட் 2024 உலக அழகி போட்டியில் மலேசியாவின் டாக்டர் ஷாலினி தேவி ராமச்சந்திரன் 2 முக்கிய விருதுகளை வென்று பரபரப்பை ஏற்படுத்தினார். மிஸ்ஸஸ் மலேசியாவாக அப்போட்டியில் பங்கேற்ற டாக்டர் ஷாலினி தேவி சிறந்த ஆடைக்கான விருதையும் பெஸ்ட் காஸ்டியூம் அவார்ட், சிறந்த தூதருக்கான மிஸ்ஸஸ் வேர்ல்ட் அம்பாசிடர் விருதையும் வென்றார். புத்ரி மெம்பார மலேசியா என்ற பெயரில் தனித்துவமான தேசிய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் ஆடையை அணிந்து நீதிபதிகளின் மனதை அவர் கவர்ந்தார். தேசிய ஆடைகளில் இதுவரை வடிவமைக்கப்பட்டதிலேயே மிகவும் நீளமானதாக 105 மீட்டருக்கு அவரின் ஆடையின் வால் பகுதி ட்ரெயில் அமைந்திருந்தது. மலேசிய சாதனை புத்தகத்திலும் அது இடம் பிடித்துள்ளது. சரவாக்கைச் சேர்ந்த பிரபல ஆடை வடிவமைப்பாளர் சரண் அனா லகோங் கைவண்ணத்தில் மலேசிய பெண்களின் தன்னம்பிக்கையை பறைசாற்றும் வகையிலும் மலேசிய பாரம்பரிய கலாச்சாரத்திற்கு மரியாதை செலுத்தும் விதமாகவும் அது வடிவமைக்கப்பட்டிருந்தது. உலக அரங்கில் அம்முக்கிய விருதுகளை வென்று அசத்திய டாக்டர் ஷாலினியை மிசஸ் மலேசியா வேர்ல்ட் சென்ட்ரியான் பர்ஹாட்டின் தேசிய இயக்குநர் டத்தின் ஹர்வின் கவுர் பாராட்டினார். சிலாங்கூரைச் சேர்ந்த 37 வயது மருத்துவரான டாக்டர் ஷாலினி தேவி தனது கணவர் டாக்டர் யுவனேஸ்வர மூர்த்தியுடன் இணைந்து கிளினிக்கை நடத்தி வருகிறார். இந்த 2024 மிசஸ் வேர்ல்ட் அழகி போட்டியில் ஆப்பிரிக்க போட்டியாளர் வாகை சூடிய வேளை இலங்கை மற்றும் தாய்லாந்து போட்டியாளர்கள் இரண்டாவது, மூன்றாவது இடங்களை பிடித்தனர். 1984ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட இப்போட்டி திருமணமான பெண்களுக்கான உலகில் அறிமுகப்படுத்தப்பட்ட முதல் அழகி போட்டியாகும். மலாக்கா புக்கிட் ராம்பாய் தொழிற்பேட்டையில் மின்சார வாகனங்கள் மற்றும் கைபேசிகளுக்கான பேட்டரிகளை தயாரிக்கும் தொழிற்சாலை நேற்று மதியம் ஏற்பட்ட தீயில் அழிந்தது. தகவல் கிடைத்து தங்கா பத்து தீயணைப்பு நிலையத்தைச் சேர்ந்த குழு சம்பவ இடம் விரைந்தது. சுமார் 30 வீரர்கள் தீயணைப்பில் ஈடுபட்டதாக மலாக்கா தீயணைப்பு மீட்புத்துறையின் நடவடிக்கை பிரிவு கொமாண்டர் நூர் ஹபீசா முகமது டோல் கூறினார். 100க்கு 60 சதுர அடி பரப்பளவு கொண்ட அத்தொழிற்சாலை 90 விழுக்காடு தீயில் அழிந்து போனதாகவும் இந்த அறிக்கை வெளியாகும் வரையில் தீயை அணைக்க போராடி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். யாரும் காயமடைந்ததாகவோ அல்லது உயிர் சேதம் ஏற்பட்டதாகவோ இதுவரை தகவல் ஏதும் இல்லை. தொழிற்சாலையில் பயங்கர வெடிப்புச் சத்தங்கள் கேட்டு தீப்பிழம்பு ஏற்பட்டதைக் கண்டு தீயணைப்புத் துறைக்கு தகவல் கொடுத்ததாக சம்பவத்தை நேரில் பார்த்த சாட்சி ஒருவர் கூறினார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பெர்லிஸ் கங்கார் சிம்பாங் அம்பாட்டில் பெண் குழந்தையை பிளாஸ்டிக் பையில் போட்டு கைவிட்டுச் சென்ற சந்தேகத்தில் பெண் ஒருவர் கைதாகியுள்ளார். ஜனவரி 19ஆம் தேதி குவாலா சாங்லாங் ஜலான் கம்போங் ராமாவில் உள்ள வீடொன்றின் முன்புறம் முன்னதாக அக்குழந்தை கண்டெடுக்கப்பட்டது. இந்நிலையில் விசாரணையில் இறங்கிய போலீசார் உணவக பணியாளரான 29 வயது அப்பெண்ணை ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை கைது செய்தனர். அவர் தற்போது 4 சிறு குழந்தைகளுடன் வசித்து வருகிறார். அவரின் கணவர் போதைப்பித்தர் மறுவாழ்வு மையத்தில் உள்ளார். ஜனவரி 18ஆம் தேதி மாலை 6:30 மணி போல் ஜலன் தொக்பூலாவில் உள்ள கழிவறையில் யாருடைய உதவியுமின்றி அந்த பெண் சிசுவை பிரசவித்துள்ளார். இந்நிலையில் மறுநாள் அதிகாலை தோழியின் மைவி காரில் ஏறி போய் கம்போங் ராமாவில் குழந்தையை கைவிட்டுச் சென்றது விசாரணையில் கண்டறியப்பட்டது. அப்பெண் விசாரணைக்காக 4 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சம் 7 ஆண்டுகள் சிறையும் அபராதமும் விதிக்கப்படலாம். துண்டினால் சுற்றப்பட்டு கையிலே வைக்கப்பட்டிருந்த பிளாஸ்டிக் பையில் கண்டெடுக்கப்பட்ட குழந்தை ஆரோக்கியமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
சிலாங்கூர் ஜெராமில் வெவ்வேறு சம்பவங்களில் 2 பெண் பிள்ளைகள் கற்பழிக்கப்பட்டது தொடர்பில் உறவுக்கார ஆடவர்கள் 3 கைதாகியுள்ளனர். முதல் சம்பவம் ஜெராமில் 14 வயது பிள்ளையை உட்படுத்தியது. சனிக்கிழமையன்று அச்சிறுமியின் தாத்தா போலீசில் புகார் செய்தார். ஆனால் தன்னை கற்பழித்ததே அந்த தாத்தா தான் என அச்சிறுமி கூறியதால் போலீஸ் அதிர்ச்சி அடைந்தது. அவருடன் இளம் வயது மாமாவும் அச்சிறுமியை சீரழித்துள்ளார். இதையடுத்து 66 வயது தாத்தாவும் 21 வயது மாமாவும் கைதாகி பிப்ரவரி 7 வரை விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். ஜெராமில் நிகழ்ந்த இன்னொரு சம்பவத்தில் 8 வயது சிறுமியை சொந்த தந்தையே கற்பழித்துள்ளார். அச்சிறுமியின் தாய் சனிக்கிழமை இரவு அது குறித்து போலீசில் புகார் செய்தார். பெற்றோர் விவாகரத்து பெற்றுவிட்ட நிலையில் வார இறுதி மற்றும் பள்ளி விடுமுறை நாட்கள் தவிர்த்து பெரும்பாலான நாட்களில் தந்தையுடனேயே அச்சிறுமி வசித்து வந்துள்ளாள். 33 வயது அவ்வாடவரும் பிப்ரவரி 7 வரை தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்.